தமிழ்நாட்டில் இருமுனை தேர்தலுக்கு எண்ட் கார்டு வந்துவிட்டது. 2026இல் அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. 4 முனை போட்டி தமிழ்நாட்டில் ஆரம்பமாகிவிட்டது கூறுகிறார் பாஜக மாநில தலைவர் ANNAMALAI அவர்கள். தமிழ்நாடு முதன் முதலாக 4 முனை போட்டியை பார்க்க போகிறது. இத்தனை காலமாக தமிழ்நாட்டில் இருமுனை போட்டி இருந்தது. அவ்வப்போது 3 முனை போட்டியாகும். அதன் பிறகு அது காணாமல் போகும். மீண்டும் அது இருமுனை போட்டியாகவே மாறும். அப்படிதான் இருக்கிறது. ஆனால் 2026ஆம் ஆண்டு 4 முனை போட்டி நடக்கப் போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு போட்டிகள் அதிகமாகிறதோ அப்போதுதான் நல்லவர்கள் அரசியலில் ஜெயிக்க முடியும். இருமுனை போட்டிகளில் நல்லவர்களுக்கு வேலையே இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை அப்படிதான் இருக்கிறது. நான் ஒரு பெரிய கட்சி, எனக்கு இவ்வளவு பெர்சன்ட் ஓட்டு இருக்கு, நான் யாரை வேணாலும் நிறுத்துவேன், அவன் ஜெயிப்பான், நீ அவனுக்கு ஓட்டு போடு, இந்த நிலைமைதான் இருக்கு. அது இனி நடக்கக்கூடாது. அந்த நிலைமை மாற வேண்டும். 2026இல் அது கண்டிப்பாக மாறும். நல்லவர்கள் தலைவராக வர வேண்டும். நான் ரொம்ப டீப்பா திங்க் பண்ணி தான் சொல்றேன். நிச்சயமாக 2026இல் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். ஏனென்றால் 2026 தேர்தல் ஒரு 4 முனை தேர்தலாக இருக்கும். 4 முனை போட்டியில் முதலாவதாக திமுக தலைமையிலான கூட்டணி இருக்கும். இரண்டாவதாக அதிமுக தலைமையிலான கூட்டணி இருக்கும். மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி பாஜக கூட்டணி இருக்கும். நான்காவதாக புதிதாக நடிகர் vijay அவர்கள் வருகிறார். நடிகர் விஜயின் thamilgavetrikalagam இருக்கும். நடிகர் vijay அரசியலுக்கு வந்ததை நான் வரவேற்கிறேன். நிறைய பேர் அரசியலுக்கு வந்தால்தான் மக்களுக்கு சாய்ஸ். புதிது புதிதாக நல்லவர்கள் அரசியலுக்கு வரட்டும். நடிகர் விஜயும் ஒரு பிலாசபி கொண்டு வந்து மக்கள் முன் வைக்கட்டும். மக்கள் நான்கையும் ஒப்பிட்டு பார்த்து கேண்டிடேட்டா நிற்கிறவர்களையும் ஒப்பிட்டு பார்க்கட்டும். 2026இல் நடக்கப் போகிற தேர்தலில் மக்கள் கேண்டிடேட்டை பார்த்துதான் ஓட்டு போடுவார்கள். vijay அரசியலுக்கு வருவதை நான் வரவேற்கிறேன். அவர் வரட்டும். புதியவர்கள் அரசியலுக்கு தேவை. அண்ணன் SEEMANும் மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர். மக்களுக்கு எல்லா ஆப்ஷனும் தேவை. தமிழக அரசியல் 2026இல் அடியோடு மாறப்போகிறது என்று கூறியுள்ளார் பாஜக மாநில தலைவர் ANNAMALAI அவர்கள்.